Radha Ravi சாரை பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. தான் மனசுக்கு பட்டதை ரொம்பவே ஓப்பனா பேசிடுவாரு. என்ன கொஞ்சம் ஓவராகவே பேசிடுவாருங்க. அதனால அவருக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் வந்துகிட்டா இருந்தாலும் அது எல்லாத்தையுமே அவர் சமாளிச்சு தான் வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருடைய பழக்கத்திலிருந்து இது வரைக்கும் அவர் மாறினதே கிடையாது. எந்த ஒரு மேடை பேச்சா இருந்தாலும் சரி, ராதா ரவி பேசுறதை கேட்கறதுக்குன்னே வந்துட்டு சில கூட்டம் சேரும்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு இவரோட பேச்சு வந்துட்டு காமெடியாகவும் இருக்கும், கலகலப்பாகவும் இருக்கும். அதே சமயத்துல சம்பந்தப்பட்டவங்களுக்கு சுருக்குன்னு குத்துற அளவுக்கும் இருக்குன்னா பாத்துக்கோங்க. இப்படிப்பட்ட ராதா ரவி வந்துட்டு சமீபத்துல நம்மளுடைய டிடி வந்துட்டு பிரபல துணைக்கால நிகழ்ச்சியில anbudan dd என்ற ஷோவை நடத்தி வந்துட்டு இருக்காங்கல்ல, அந்த ஷோல பங்கேற்றிருக்காரு. அவர் கூட நம்முடைய ஜீவாவும் வந்துட்டு பங்கேற்றிருக்காங்க. ஜீவாவுக்கு ராதா ரவி இந்த ஷோக்கு வரப்போறாரு அப்படின்ற விஷயமே தெரியாதான். அது மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா பார்த்த ஜீவாவுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா ஆயிடுச்சு. சரி ஓகேங்க, ஷோ ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ராதா ரவி நடிச்ச புகைப்படங்கள் எல்லாத்தையுமே டிடி அவர்கிட்ட காமிச்சு விளக்கம் கேட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே வந்துட்டு விளக்கம் சொல்லி வந்துட்டு இருக்காரு நம்மளுடைய ராதா ரவி. அப்ப மனிதன் படத்துல நம்மளோட ராதா ரவி சார் நடிச்சதை சொல்லி, எப்படி சார் நீங்க அந்த படத்துல நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ராதா ரவி கொஞ்சம் காண்டாயிட்டு என்ன மாதிரி பதில் சொல்லியிருக்கா தெரியுமா? ஏன் மற்ற படத்துல நான் நல்லா நடிக்கலையா, அந்த படத்தை மட்டும் தான் நல்லா நடிச்சனா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அரங்கமே வந்துட்டு அதிர்ச்சிருக்கு. அரங்கமே வந்துட்டு அதிர்ந்தாலும் நம்மளோட டிடி வந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாயிட்டாங்களாம். ஏன்னா அவங்க கேட்ட கேள்வியும் வில்லங்கமானது, அதுக்கு நம்மளுடைய ராதா ரவி சார் சொன்ன பதிலும் வந்துட்டு ரொம்பவே வில்லங்கமானது. டிடி இதுக்கு முன்னாடி அந்த ஷோல ஒரு நிமிஷம் கூட வந்துட்டு வாயை மூடுனதே கிடையாது. ராதா ரவி சார் வந்து தான் டிடியோட வாயவே மூடி இருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.